அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தொன்று முந்நூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தோம்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ரெண்டு ஐநூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி முப்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அதாவது நானூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பது எட்நூற்றி பதினாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் எழுநூற்றி ஐம்பத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எட்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி இருபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாறு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி ஐம்பது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எழுபத்தேழு இரநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தேழு. அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி பத்தொம்பது நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்தொம்பது. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தேழு இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தொன்று நூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்று. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தி ஒன்று. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ட்ரிபிள் த்ரீ நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் த்ரீ நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு.
ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு ஆறுநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தொன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு ஜீரோ நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதிமூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே ப ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு ஐநூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஏழு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.